எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் அந்த உச்ச நிலை அன்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 17/8/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மதியம் 3:15 மணி முதல் 4:15 மணி வரை, கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி, நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், யோகம் வியாக்காதம் நாம யோகம், கரணம் தைத்துளை கரணம் காலை 10 மணி வரை, பின்பு கரசை கரணம். இன்று சந்திராஷ்டம ராசி துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமமா இருந்தா கூட இந்த ராஜநிலை எண்களை எழுதிட்டு போய் நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் தகவல் கொடுத்துருக்காங்க. நீங்களும் பயனடைய வாழ்த்துக்கள். கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த ஆண்டு. இன்னைக்கு வந்து அனுச நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போறோம். ஸோ அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து அல்லது உங்களுக்கு எங்கே லேண்ட் இருக்கோ பாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஒரு அடி ரெண்டு அடி வந்து என் இடத்த வீடு கட்டிட்டாங்க, இடத்த ஆக்குபை பண்ணிட்டாங்கிற பிரச்சனையெல்லாம் இந்த ஆண்டுகள் வரும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் வருமானம் நல்லா வரும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய நட்பு ஏற்படும். அந்த நட்பே காதலாக மாறும். அதனால அவமானத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும் அனுச நட்சத்திரத்துக்கு. ஸோ குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
புதிய நட்பும் கிடைக்கும் அனுச நட்சத்திரத்துக்கு. ஓகேங்களா? வீண் விரயம் ஏற்படும். புதிய நட்பால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வாங்குறதோ இல்லை இந்த எம்எல்எம்ல வந்து பணம் போடுறதோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீண் விரயம் ஏற்படும் அல்லது மருத்துவ செலவு ஏற்படும். அந்த மருத்துவ செலவு இல்லாமல் சில பேர்த்துக்கு வெளிநாடு போறதுக்கான யோகத்தையும் கொடுக்கும். இந்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய யோகமும் வரும். அதை பயன்படுத்திங்க. அல்லது வந்து லாங் டிராவல் வந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த வீண் விரயத்தை வந்து இது மாதிரி சுப செலவாக மாற்றிக்கிட்டா ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேவதை வந்து பார்த்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர். ஸோ இந்த ஜம்புகேஸ்வரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருனைக்காவலில் வந்து சிவன் இருக்கிறாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வரலாம். அல்லது நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கேருந்து அந்த திருச்சியில் வந்து நீங்கள் வந்து கேம்பஸில் வச்சு பார்த்துங்க. என்ன திசை வருதோ அந்த திசையை நோக்கி நீங்கள் மனதார கும்பிட்டுங்க. இல்லை இந்த வருஷத்துல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போயிட்டு வந்துருங்க. இந்த குரு பயிற்சியோட பலனில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அனுச நட்சத்திரம் பிறந்தவங்களே பொதுவாக அந்த ஜம்புகேஸ்வரர் வழிபாடு பண்ண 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 நல்ல சுகம், யோகம், வீடு வாசல் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இந்த புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கரில் பயன்படுத்தி எழுதுங்க, மணிக்கட்டில் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் வந்து எங்களால் எழுத முடியல சார், ஃபாலோ பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அது நல்லா புரியுது. ஏன்னா இதோட அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃபுக்கு தேவையான அனைத்து வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இதுதான். ஓகேங்களா? ஸோ ஆனால் அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பிரபஞ்சம் வந்து கொடுத்துறாது. ஓகேங்களா? நிறைய சோதனைகள்லாம் வரும். ஆனால் ஈஸியாக நீங்கள் நம்பர் எழுதும்போது வெற்றி அடைஞ்சிருவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33, கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22, விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45, கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72, மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68. ஓகேங்களா? ஸோ இந்த நண்பர்கள் இன்னைக்கு உங்களோட ராசிக்கு உண்டான எண்களை எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.